உலக மக்கள் அனைவரையும் இந்த இடத்துல வணங்கி இப்ப ரவிகாந்த் குடும்பத்துக்கு இந்த இடத்துல வணக்கத்தை தெரிவிக்க விரும்புறேன். ஏன்னா தன்னுடைய வேலைகள் எவ்வளவு இருந்தோம் தான் பெற்ற இன்பம் மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக நட்புக்காக வந்திருக்காப்புல. அது மட்டுமா, சாருக்கு மட்டும் வேலை இல்லையா, வேலு சார் அவர்களும் இந்த இடத்துல பயிற்சி கொடுக்க ரெடியா வந்திருக்காப்புல. அந்த வகையில பயிற்சி கொடுக்கறதுக்கு என்னுடைய Yoga Nagai சார்பாக குடும்பத்தாருக்கு வணக்கத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பயிற்சியை தொடருங்க நண்பா. Ready? One two three four five. அடுத்த பயிற்சியை தொடருங்க. One two three four five six. Relax. அடுத்து தொடர்ந்து அப்படியே பயிற்சி எடுங்க. இப்ப அண்ணன் வேளாங்கண்ணிக்கு போதான் ரெண்டு காலையும் முட்டி போட்டு நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம். இந்த யோகாவோட சிறு மாற்றம், ஒரு காலை முட்டி இன்னொரு காலை வச்சு ஆஞ்சநேயரை போல் கைகளை ரெண்டும் கோத்து செயல்படுத்த வேண்டும். சீலிங்கை பார்க்க வேண்டும். ஆமா, அடுத்து அப்படி அடுத்த காலை மாற்ற வேண்டும். இப்படி செயல்படும் போது உதடு ரெண்டும் ஒட்டி இருக்க வேண்டும். சுவாசத்தை மட்டும் மூச்சையை எப்போதும் கவனிக்க வேண்டும். யோகாவால எப்போதும் நீங்க செய்யக்கூடியதுன்னா மூச்சையை கவனியுங்கள். இப்பொழுது அதே பொசிஷன்ல கால்களை லேசாக நீட்டி முக்கோணத்து ஆசனத்தை போல் செயல்படுது. ஞாபகம் வச்சுங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்றேன், யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. பாரத பிரதமர் ஞாபகம் வச்சுக்க, நமக்கு எப்போதும் மறக்க முடியாது. அவர் இந்த ஆசனத்தை செய்துவிட்டு தான் தன் தன்னுடைய வேலை பளுவை ஆபீஸில் பார்க்கிறார். அவருக்கு நன்றி கூற விடைபெற்றிருக்கோம். நீங்கள் அனைவரும் இந்த மாதிரி ஆசனத்தை செய்யுங்கள் என்று உங்களை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் உண்மை. தொடர்ந்து ஆசனத்தை தொடருங்கள். இப்பொழுது நீங்க செய்யக்கூடிய ஆசனம் இரண்டு காலைக்கும் பறவைகளை போல் மேய்ந்து பறவைகளை போல் பறந்து போவதை போல் ஒரு கால் மட்டும் நீட்டி இன்னொரு காலை மேலே தூக்கி சமநிலைப்படுத்த வேண்டும். ஆமா, மூச்சையோடு செய்ய வேண்டும். மூச்சோடு செய்யும் போது சிறப்பாக இருக்கும். அடுத்து இப்ப திரும்பி பார்த்து உங்க கால்களை நேராக வைத்து ஆஞ்சநேயர் பாருங்க, சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்து உங்களுக்கு தெரியும். அந்த மலையை தூக்குவது போல் ஒரு பாவனை செய்தாலே போதும், நிறைய பலன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து உடனே அதே அனுமாரை போல் நேராக வந்து ஒரு பக்கம் மறுபக்கம் கால்களை மாற்றி செயல்படுவதன் காரணத்தினால் இரத்த ஓட்டங்கள் உடல் முழுக பாய வாய்ப்பு இருக்கு. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதான் உண்மை. உண்மைக்கு புறம்பு எதுவும் கிடையாது. ஆசனத்துக்குள்ளே அமைந்திருக்கிறது. ஆமா, அதான் உண்மை. உண்மை எப்போதும் உண்மையாகவே இருக்கும். இதுல எதுவும் இல்லை. இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இந்த இடத்துல Yoga Nagai சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டு காலை உட்கார்ந்து இறைவனை வணங்குவது போல் ஒரு தோற்றம் அளித்து அப்படியே நேர உட்கார்ந்து சுவாசத்தை கவனியுங்கள். மூச்சை கவனிக்க கவனிக்க இருக்கும். வாழ்க நலம், வளர்க யோகா. எப்போதும் போல நீங்க எங்களை பெல் பட்டனை அமைக்கி அச அசத்துவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை உலக மக்களை எந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க.